நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆமாத்தூர் அழகனை தரிசித்த பிறகு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கிருந்து சோழ நாட்டை சென்று அடைந்தார். இந்த சோழ நாட்டை சொல்லும்போது பெரிய புராணம் எவ்வாறு அதனை உயர்ச்சியாக, அதாவது உயர்வாக குறிப்பிட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தாரணிக்கு மங்களமாம் பெரும் தொண்டை வளநாடு கடந்து, அதற்காக மற்ற நாடுகளை எல்லாம் தாழ்த்தி சொல்லவில்லை. அதிலும் குறிப்பாக தொண்டை நாடு புலவர்கள் நிறைய இருக்கக்கூடிய ஊர், அது கற்றவர்கள் இருக்கக்கூடிய தொண்டை நாடு. அதை எப்படி தாழ்த்தி சொல்ல முடியும்? கச்சியகம்மனுடைய பொன்னகரமே அதுதானே, தொண்டை நாட்டில் தான் இருக்கிறது. ஆகவே இந்த தாரணிக்கே மங்களமாக விளங்கக்கூடியது அந்த தொண்டை நன்னாடு. அதுதான் சேக்கிழார் சுவாமிகள் திருவதாரம் செய்த பூமியும் கூட. பெரும் தொண்டை வளநாடு, சாதாரண தொண்டை நாடு இல்லை, பெரும் தொண்டை வளநாடு. அதை கடந்து சோழ நாட்டில் பூந்தார் என்று சொல்லும் பொழுது அதுவும் அருமையாகத்தான் இருக்கிறது. அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அமிர்தம் போன்றுதான் விளங்குகிறதே ஒழிய ஏதோ செய்விழா செய்யுளை படிப்பது போலவே தோன்றவில்லை. அது அப்படியே நம்மை அவரோடு அந்த யாத்திரையை செல்வது போன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்துகிறது. அது முற்றிலும் உண்மை. எங்கு சென்றார் என்பதை சொல்லும்பொழுது செங்கண் வளவன் பிறந்த சீர்நாடு நீர்நாடு என்கிறார். நீர்நாடு என்பது நமக்கு புரிந்ததுதான். காவேரி பாய்வதால் அதற்கு நீர்நா நீர்வளம் பொருந்தியதனால் நீர்நாடு என்று சொல்வார்கள். பொன்னி நன்னாடு என்றெல்லாம். அதை யார் பிறந்த நாடு என்று சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தால், சோழ நாட்டில் அவதரித்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள், நாயன்மார்கள் இருக்கிறார்கள், திருஞான சம்பந்தர் உட்பட. இருந்த போதிலும் அவருக்கு உடனே நினைவுக்கு வருவது செங்கண் வளவன் பிறந்த சீர்நாடு, கோச்செங்கட் சோழ நாயனார் திருவாதாரம் செய்த நாடல்லவா இது.
அந்த சோழர் குலத்திற்கே ஒரு பெருமையை அளிக்க வல்ல ஒரு நாயனார் அவர். சிலந்தியாக இருந்து அந்த பிறவியை பெற்றார். எழுபது மாடக் கோயில்கள் கட்டினார். அவை சோழ நாடு என்பதை சோழநாட்டு சோழர்தங்கள் என்று அப்பர் சுவாமிகளால் வர்ணிக்கப்பெற்றது. குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை விரட்டனார். அந்த சிலந்தியை சோழனாக்கினார் பெருமான். கோச்செங்கட் சோழனாக ஆக்கினாராம். கோச்செங்கட் சோழநாயனார் திரு அவதாரம் செய்த இந்த சோழநாடு நீர் நாடு என்கிறார். அந்த நீர் நாட்டை நோக்கி இந்த யாத்திரை தொடர்கிறது. இப்படி போகும்பொழுது வழியில் உள்ள தலங்களையும் அவர் தரிசித்துட்டு தான் போவார். நடுநாட்டு நடுநாடும் ஒரு காலத்தில் சோழ நாட்டுக்கு பணிந்திருந்த ஒரு நாடாக இருந்தபடியால் தனியாக நடுநாடு என்று சொல்லவில்லை. திருமுனைப்பாடு என்ன நாடு, அதெல்லாம் நடுநாட்டு பகுதிகள். அந்த நாட்டில், அதனால் அந்நாட்டில் என்று சோழ நாடாகவே சேர்த்து விட்டார் அது அந்த காலத்தில். அந்நாட்டில் மருங்கு திரு அறத்துறையை சென்று எய்தி மின்னாரும் படை மழுவார் வரை மலர்த்தாள் பணிந்தெழுந்து மான்மழு ஏந்திய கரத்தான் ஆகிய இந்த பெருமானுடைய திருவடிகளை பணிந்து சொன்மாலை மலர் கல்வாய் அகில் என்னும் தொடை சாத்தி, கல்வாய் அகில் என்ற துவங்கும் பதிகத்தை மாலையாக அந்த பெருமானுடைய திருவடிகளுக்கு சாத்தி மன்னார்வன் திரு திருத்தொண்டருடன் மகிழ்ந்து வையினார். திருத்தொண்டர்களோடு சேர்ந்து அங்கு சிறிது காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது அந்த திரு நெல்வாயில் அறத்துறை என்ற அந்த தலத்தை போற்றி பரவுகிறார் இந்தளம் என்ற பண்ணில். இது நமக்கு இந்த தலத்தை பற்றி சொல்லும்பொழுது திருநெல்வாயில் என்று ஒரு தலம் இருக்கிறது தில்லைக்கு அண்மையில். உச்சிநாதர், அவர் எமது உச்சியாரே என்று ஞானசம்பந்தர் போற்றி பரவியது. இது நெல்வாயில் அறத்துறை, ஹரனுடைய துறை, அது அறத்துறை என்றுதான் வரும் தமிழில் வரும்பொழுது. இப்படி பல துறைகள் அந்த பகுதியில் உண்டு. முனிவர்கள் ஒவ்வொரு துறைகளிலிருந்து இருந்து இருந்து அந்த சிவபூஜை செய்து வந்து கொண்டிருந்தார்கள். அவற்றில் ஒன்று நெல்வாயில் அறத்துறை, நிவா நதியின் கரையில் அமைந்திருக்கிறது.
நிவவின் கரை மேல் விளங்குவதாக சுந்தரர் தேவாரம் இதனையே தான் குறிப்பிடுகிறது. இந்த நெல்வாயில் அறத்துறை நின்மலனை எவ்வாறு போற்றி பரவினார் என்பதை இந்த பதிகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். கல்வாயகிலும் கதிர்மாமணியும் கலந்து உந்தி வரும் நிவவின் கரை மேல் நெல்வாயில் அறத்துறை நீடு உறையும் நிலவள் மதிசூடிய நின்மலனே. நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நான் நீளத்தில் சொல்லாய் கழிகின்றது அறிந்து அடியேன் தொடர்ந்தேன் உய்ய போவது ஓர் சூழல் சொல்லே. ஆன. இந்த நிவாவின் கரையில் நெல்வாயில் அறத்துறையில் அமர்ந்துரையும் மதிசூடிய நின்மலனே, இந்த உலகில் உலக வாழ்க்கை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஏதோ இருந்தார், பிறந்தார், ஏதோ ஆடை ஆபரணங்களையாம் உடுத்தி கொண்டார், வாழ்நாளை அப்படியே கழித்தார், நரை வந்தது, மூப்பு வந்தது, இறந்து விட்டார் என்று அனைவரும் சொல்கிறார்கள். இதற்கெல்லாம் அப்பால் ஒன்று உண்டு என்பதை நாம் நினைப்பதே இல்லை. இல்வாழ்க்கை என்பதே பிறப்பது, இறப்பது, செல்வத்தை சேர்த்து வைப்பது, இவ்வளவுதான் சுருக்கமாக சொன்னால். ஆனால் ஞானிகள் அப்படி நினைக்க மாட்டார்கள். நம்முடைய பிறப்புக்கு காரணம் தேடுவார்கள். ஏதோ காரணம் பற்றி தான் இந்த நில உலகில் வந்திருக்கிறோம். ஏதோ ஒரு நற்செயலை செய்வதற்காகத்தான் பெருமான் நம்மை அனுப்பியிருக்கிறானோ என்று தெரியவில்லை. குறைந்தபட்சம் தீயவற்றை செய்யாமலாவது இருக்கலாம். பிறர்க்கு இன்னா செய்யாமல் இருப்பதே பெரிய அறமாக கூட சொல்லலாம். ஆகவே இப்படி பிறந்தார், உடுத்தார், நரைத்தார், இறந்தார் என்றெல்லாம் இந்த உலகத்தில் சொல்கிறார்களே, அதையெல்லாம் நான் கேள்விப்படுகிறேன். கேள்விப்பட்டு உன்னை தொடர்கிறேன். எனக்கு உய்யும் வழியை நீ சொல்லிக் கொடு.
எந்த இடத்தில் அதற்கான சூழல், சூழ்நிலை, அதற்கான பொருத்தமான இடம் எது என்று தேவரீர் அருளி செய்வீராக என்று பெருமானிடத்திலேயே விண்ணப்பிக்கிறார். கரிமாமிளகும் மிகுவான் மரமும் மிக உந்தி வரும் இவவின் கரைமேல் நெறிவார் குழலார் அவர் காண நடம் செய் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே. நெறிவார் குழலம்பிகை காண நடம் செய்யக்கூடிய பெருமான், நடனம் செய்யக்கூடிய நின்மலன். வரிதே நிலையாதையும் மண்ணுலகில் நரனாக வகுத்தனை நான் நிலையேன் பொறிவாயில் இவ்வைந்தினையும் அவிய பொருது உன் அடியே புகுஞ்சூழல் சொல்லுவே. நிலையற்ற வாழ்வு இது, நிலையாத இந்த வாழ்வு. இந்த அப்படிப்பட்ட வாழ்வை இந்த மண்ணுலகத்தில் நான் அனுபவிக்குமாறு செய்துவிட்டாய். நரனாக, மனிதனாக வகுத்து விட்டாய். நான் நிலையேன். இந்த நிலையேன் என்பது நிலையில்லாதவற்றை சொல்வதுதான். அவர் தன்னை அடக்கமாக சொல்லிக் கொள்வதுதான் கருத வேண்டும். எதுவுமே நிலையற்றதுதான். உலகத்தில் உள்ள அனைத்து உயிரும் அனைத்து பொருள்களும் நிலையற்றதுதான். என்றோ ஒரு காலம் அழியப் போகின்றது. இந்த ஐம்பொறிகளை அடக்கினால் இந்த இல்ல இந்த துயர வாழ்க்கை நமக்கு வராது. பெருமானுடைய திருவடிகளை தொடர்ந்து உய்யும் வழியையும் உய்யப்போகும் சூழலையும் நாம் அறிந்து கொள்ளலாம் என்பது இந்த பதிகம் தரக்கூடிய செய்தி. ஐம்பொ தொழில்களோடு ஐம்புலன்களோடு நாம் போரிட வேண்டும். இந்த போரில் வெல்வது என்பது அவ்வளவு எளிது அல்ல. தொடர்ந்து தோல்வியே சந்திப்போம் ஏதாவது ஒரு வகையில். ஆகவேதான் பெருமான் அதற்கு வழி சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஐந்தினையும் அவிய அவிந்து விடுமாறு, அழிந்து விடுமாறு பொருது போரிட்டு உன் அடியே புகும் சூழல் சொல்லே. உன் திருவடிகளை அடையும் சூழலை சொல்வீராக. புற்றாடு அரவம் அரையார்த்து உகந்தாய் புனிதா ஒரு வெள்விடை உறுதினாய் எற்றே ஒரு கண்ணிலன் நின்னையல்லால் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே. மற்றேல் ஒரு பற்று இலன் எம்பெருமான் வண்டார் குழலாள் பங் மங்கை பங்கினனே அற்றார் பிறவிக் கடல் நீந்தி ஏறி அடியேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லே. அறம் அரைக்கசைத்து ஆடல் உகந்த புனிதனே, விடை உறுதியை கொண்டவனே, ஏற்கனவே எனக்கு ஒரு கண் இல்லை, ஒரு கண்ணை மட்டுமே வைத்துக்கொண்டு உன்னை தரிசிக்கிறேன்.
நின்னையல்லால் மற்றேல் ஒரு பற்று இலன் எம்பெருமான். உன்னை தவிர வேறு எதிலுமே எனக்கு பற்று இல்லை. என்னை நரனாக நீ வகுத்த போதிலும் ஐம்பொறிகளையும் பொற முடியாத ஒரு நரனாக என்னை வகுத்த போதிலும் நின் திருவடிக்கே அடிமை பூண்டு உருகுகின்றேன். இதை தவிர எனக்கு வேறு எதிலும் பற்றே இல்லை, மற்ற பற்று ஒன்று இன்றி என்று பஞ்சாட்சரபதியும் பாடியாடலவா. நின் பாதமே மனம் பாவித்தேன். அப்படி பாதத்தே மனது நினைக்கிறது. ஆகவே இந்த பிறவிக்கடலிலிருந்து நான் நீந்தி கரையேற வேண்டும். அதற்கான உய்யும் உபாயத்தை, உய்யும் சூழலை சொல்லி அருள்வீர்களா. கோடுயர் கோங்கலர் வெங்கை அலர் மிக உந்தி வரும் நிவவின் கரைமேல் நீடு உயர் சோலை நெல்வாயில் அறத்துறை நிம்மலனே நினைவார் மனத்தாய் ஓடு புனல் கரையாம் இளமை உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி வாடி இருந்து வருந்தல் செய்யாது அடியேன் உய்யப்போதோர் சூழல் சொல்லே. இளமை அவ்வளவு வேகமாக ஓடியது, நிலையற்றது. ஒரு ஆறு எப்படி வேகமாக ஓடி விடுகிறதோ கண்ணிமைக்கும் நேரத்தில், அதுபோல சிறிது காலத்தில் இளமை இருக்கும். அது விரைவிலேயே நம்மை விட்டு அகன்று விடுகிறது. முதுமை வந்து விடுகிறது. நரைத்தார் இறந்தார் என்று சொல்கிறார்கள் அல்லவா. அதுபோல உறங்கி விழித்தால், தூங்கி எழுந்தால் எப்படி இருக்கும், அதே போலத்தான் இந்த பிறவியும். அதற்குள் அந்த பிறவி முடிந்து விடுகிறது. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பார்கள். இந்த பிறப்பாகட்டும் மரணம் ஆகட்டும் எல்லாமே வருவதும் தெரிவதில்லை, போவதும் தெரிவதில்லை. அவ்வளவு விரைவாக முடிந்து விடுகிறது இந்த மானுட வாழ்க்கை, அற்ப வாழ்க்கை. வாடி இருந்து வருந்தல் செய்யாது இதை நினைத்து நினைத்து வாடுவதால் என்ன பயன்? உய்யும் வழி அல்லவா தேட வேண்டும். அதை பெருமானம் நமக்கு அருள் செய்ய வேண்டும் அல்லவா. உய்யப் போவது ஓர் சுழல் சொல்லே என்றார். உலவும் முகிலின் தலை கற்பொழிய உயர்வேயோடு மூங்கில்கள், வேய் என்பது மூங்கில், உயர் வேயோடு இழி நிவவின் கரைமேல் நிலவும் மயிலாரவர் தாம் பயிலும் மயில் போன்ற சாயலை உடைய பெண்கள் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள் அந்த தலத்தில். நெல்வாயில் அறத்துறை நின்மலனே புலனைந்தும் மயங்கி அகம் குழைய ஒரு வேல் ஒரு நமன் தமர்தாம் நலிய அலமந்து மயங்கி அயர்வதன் முன் அடியேன் உய்யப்போதோர் சுழல் சொல்லே. ஐம்புலன்களும் மயங்கி திரிந்து அகம் குழையுமாறு செய்து விட்டபடியால் செயலற்று போய்விடுகிறோம்.
வேல் ஒன்றை ஏந்தி கொண்டு யமன் நம்மை தேடி வருகிறான், நம்மை நோக்கி வருகிறான். அப்பொழுது அலமந்து என்ன செய்வது என்றே தெரியவில்லை. மயங்கி விடுகிறேன், அயர்ந்து விடுகிறேன். அதற்கு முன்பாக நீதான் எனக்கு இந்த உய்யும் வழியை சொல்லித்தர வேண்டும் என்கிறார். ஏலம் இலவங்கம் எழில் கனகம் மிக உந்தி வரும் நிவவின் கரைமேல் நீலம் மலர் பொய்கையில் அன்னம் மலி நெல்வாயில் அறத்துறையாய் ஒரு நெல் வால் ஊன்ற வருந்தும் உடம்பு இதனை மகிழாது அழகா அலந்தேன் இனி யான் ஆல நிழலில் அமர்ந்தாய் அமரா அடியேன் உய்யப்போவதோ சுழல் சொல்லே. ஒரு நெல் எடுத்து அதோட வாலால் தோலை உடம்பை தொட்டாலே உடம்பு தாங்க மாட்டேன் என்கிறது. அது நெல் குத்தினால் கூட ஒரு வலி ஏற்படுகிறது. அப்படி ஒரு அற்பமான உடல். இதே பலம் கொண்ட ஒரு மிருகங்களிடத்தில் அந்த நெல்லை குத்தினால் அதற்கு வலி ஏற்படுமே? ஏற்படாது. வலியற்ற இந்த மனித பிறவி அதை கண்டு அதை ஓம்பாது, அதை கண்டு மகிழாமல் உன்னை தேடி நான் வருகிறேன். ஆல நிழலில் அமர்ந்த பெருமானே அமரர்க்கு அமரா அடியேன் உய்யப்போவதோ சூழல் சொல்லேன். சிகரம் முகத்தில் திரளாரகிலும் மிக உந்தி வரும் நிவவின் கரைமேல் நிகரில் மயிலாரவர்தாம் பயிலும் நெல்வாயில் அறத்துறை நின்மலனேயே மகரக் குழையாய் மணக்கோலமதே பிணக்கோலமதாம் பிறவீதுதான் அகர் முதலின் எழுத்தாகி நின்றாய் அடியேன் உய்யப்போதோர் சூழல் சொல்லே. மகர நெடும் குழைக்காதனாகி அந்த பெருமானை நோக்கி இந்த அற்ப வாழ்க்கையை பற்றி சொல்கிறார். மணக்கோலம் அதை பிணக்கோலமாக வாங்கிவிடுகிறது. அது எப்படி என்றால், திருவிளையாடல் புராணத்தில் ஒரு ஒரு திருவிளையாடல் வரும். ஒரு இடத்தில் திருமணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் அந்த மணமகனை அது அந்த மணமகனுடைய உயிரை பற்றுவதற்காக யமதூதர்கள் வந்திருக்கிறார்கள். தக்க தருணத்தை நோக்கி காத்திருக்கிறார்கள். அவர்கள் இருவர்களும் பேசிக் கொள்கிறார்கள். இப்பொழுது அவன் திருமணம் செய்து கொள்ளப் போறானே, மணக்கோலம் பூண்டு இருக்கிறானே, இன்னும் சிறிது நேரத்தில் பார், இதை பிணக்கோலமாக ஆகிவிடப் போகிறார் என்று மற்றொரு தூதனிடம் அவன் சொல்கிறான். இதை விதிவசத்தால் கேட்டுக்கொண்டிருந்த பாண்டியனும் அவனுடைய மந்திரியும் அங்கு கீழே இருக்கிறார்கள், மரத்தின் கீழே இருக்கிறார்கள். அப்போது யமதூதர்கள் சொல்கிறார்கள், இதை விரைவிலே செய்துவிட வேண்டும் என்று. இது எதற்காக இப்படி ஒரு திருவிளையாடலை பெருமான் நிகழ்த்தினார்? ஒரு வேடன் காட்டில் பாண்டி நாட்டில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பறவையை எய்துவதற்காக யாரோ ஒரு வேடன் மரத்தின் மீது அம்பு செலுத்தியிருக்கிறான். அந்த அம்பு அங்கிருந்து அங்கேயே நின்று விட்டது, தொங்கிக் கொண்டிருக்கிறது, கீழே விழவில்லை. அப்பொழுது ஒரு அந்தணனும் அவனுடைய மனைவியும் அந்த பக்கத்தில் வருகிறார்கள். அவள் தாகமாக இருக்கிறது, சற்று நீர் கொண்டு வாரும் என்று கணவனை சொல்லும் பொழுது அவர் அவளுடைய கணவன் அருகாமையில் உள்ள நீரோடையோ நதியோ நோக்கி செல்கிறான். அந்த நேரத்தில் இந்த பெண்ணினுடைய வயிற்றில் மேலே தொங்கிக் கொண்டிருந்த அம்பு விழுந்து விடுகிறது. அவள் உயிர் காற்றில் விழுந்து விடுகிறது. அவள் உயிர் நீங்கி விடுகிறது. அந்த அந்தணன் நீரை எடுத்துக்கொண்டு வந்து பார்க்கும் பொழுது அதே நேரத்தில் அங்கு ஒரு வேடன் வருகிறான். இந்த அந்தணன் என்ன நினைக்கிறான் என்றால், இவன் தான் என்னுடைய மனைவியுடைய உயிரை அம்பு எய்தி கொன்று விட்டவன் என்று நினைக்கிறான். பாண்டியன் மீது ஆணை, நீ அங்கு வர வேண்டும், மதுரைக்கு வர வேண்டும் என்று சொல்கிறான். அதற்கு வேடனும் உடன்படுகிறான். பாண்டியனை சந்தித்த பொழுது இது வேடனை பார்த்தால் கொலைக்குறி எதுவுமே அவன் முகத்தில் தென்படவில்லை, நல்லவன் போல் தான் தோன்றுகிறது. எதற்காக இப்படி ஒரு பழி அவன் மீது வந்துவிட்டது? பழி அஞ்சிய படம், பழி அஞ்சிய பரமன் அல்லவா சிவபெருமான்? அவனை காக்க வேண்டி இந்த திருவிளையாடல் செய்கிறாராம். அது எப்படி என்று பாண்டியனுக்கு புரியவில்லை. அதை எப்படி சொல்கிறார் என்றால், இந்த யமதூதர்கள் வாயிலாக இவன் பாண்டியன் அறியும்படியாக செய்கிறார். பாண்டியன் அந்த யமதூதர்கள் சொல்கிறார்கள், எப்படி அந்த கா அந்த வேடனுடைய உயிரை அம்பு விழுந்தவுடன் பறித்தோமோ அதே போலத்தான் இப்பொழுது இந்த மணமகனையினுடைய உயிரையும் பறிக்க வந்திருக்கிறோம் என்றார். இது உண்மையாக நடந்தால் அதுவும் உண்மைதான் என்றானாம். உடனே எங்கிருந்தோ அந்த ஒரு ஒரு காளை மாடு உள்ளே சென்று அந்த மணமகனை முட்டியது. அங்கே அவன் மாண்டு விட்டான். பழுது பழிதீர்த்த சுந்தரனோ என்று துதித்தானாம் பாண்டியன். அடாடா, அந்த வேடனை நான் தண்டிக்க இருந்தேனே, அந்த அவாண்ட ஒரு பழி என் மேல் வராமல் செய்தானே பெருமான், பழி அஞ்சினானே. ஆகவே இதை எதற்காக சொல்ல வேண்டியிருக்கின்றார்? மனம் கோலமே பிணக்கோலமாகவும் ஆகலாம், எதுவுமே நிரந்தரம் அல்ல.
சுந்தர கோலம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவே எப்படி வேணுமானாலும் இமைப்பொழுதில் மாறிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது, காத்து கொண்டிருக்கிறது என்பதை காட்ட வல்லது அந்த இது. அதுதான் சுந்தரமூர்த்தி சுவாமி இங்கே சொல்கிறார். அதை சொன்னதோடு இந்த பிறவி அப்படிப்பட்டது என்று சொன்னவர் அகர முதலின் எழுத்தாகி நின்றாய் என்று திருக்குறளில் சொல்வது போல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு என்றார். அதே போல அகர எழுத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த எழுத்தாகவே நின்ற பெருமான், எழுத்தறியும் பெருமான், எழுத்தை அறிவித்த பெருமான். ஆகவே அந்த இறைவன் அந்த தமிழ் மொழியினுடைய அகரத்திலிருந்து ஆரம்பிக்கிறான். வடமொழியில் உள்ள அகரத்திலிருந்து அந்த மொழியை நமக்கு தந்தருளியிருக்கிறான் என்றெல்லாம் நாம் அதை நினைத்து நினைத்து உருக வேண்டும். நமக்கு மொழியை தந்து, தாய்மொழியை தந்து, தாயாக நின்று தொடர்ந்து என்னை காப்பாற்றி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட கடவுள் அவன் அல்லவா, நம் கடவுள், நம்முடைய பெருமான், நம் பெருமான் எது நன்னாய் என்று நமக்கு இதெல்லாம் தேவாரம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, நம்மை பண்படுத்தக்கூடிய தருணங்கள். இவற்றை நழுவ விட்டுவிடக்கூடாது. மனதில் ஒரு தடவைக்கு பல முறையாக நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடம் வரும்பொழுது இதே பாடலை இன்னும் எவ்வளவு தூரம் படிக்கலாம், அப்படித்தான் மனசு செல்ல வேண்டும். அப்படியே அடுத்த பாட்டுக்கு ஓடி போய்க்கூடக்கூடாது, போகக்கூடாது. தெள் தேர் நெடுவீதி இலங்கை கோன் திரள் தோள் இருவகத்தும் நெறித்தருளி எண்டு ஆடு நெடு வயல் சூழ் புறவின் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே. இந்த ஆயுத எழுத்து என்பார், இந்த அக்கண்ணா என்று சொல்வோம். அதெல்லாம் இப்போ யாருமே உபயோகப்படுத்துவதில்லை. ஏதோ ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இஃது இவ்வாறு இருக்கு என்று எழுதுவார்கள். இப்பொழுது அதுவும் நின்று விட்டது. மொழி மொழி எவ்வளவு மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த ராவணனுடைய இருபது தோள்களை நெரித்தார் என்பதை சொல்லும் இடத்தில் இரு பக்கத்தும் நெரித்தருளி என்ற ஒரு அருமையான பதத்தை உபயோகப்படுத்தியிருக்கிறார் சுந்தரர். அது மாத்திரமல்ல, நண்டு என்பதை ஞெண்டு, ஞாவில் ஞே என்ற எழுத்தை யாருமே பயன்படுத்துவதில்லை. இங்கே ஞெண்டு என்கிறார். ஞெண்டு ஆடு நெடு வயல், அது வண்டுகள் ஆடக்கூடியது, ரீங்காரம் செய்யக்கூடிய வயல்கள். பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின் நாமம் பயிலப் பெற்றேன். அண்டா அமரர்க்கு அமரர் பெருமான் அடியேன் உய்யப்போதோர் சூழல் சொல்லே.
நான் ஏதோ பூர்வ புண்ணியம் என்று சொல்வார்கள், அதுபோல ஏதோ பாக்கியம் எனக்கு உன்னுடைய அருள் பெற வேண்டும் என்ற ஒரு பாக்கியம் இருக்கிறது போல இருக்கிறது. அதை அதனால்தான் ஒருவேளை உன்னுடைய நாமம், நீ நாமம் பயின்றேன் எனது அருளால், அப்பர் பெருமான் சொல்கிறார், உன்னுடைய அருள் இருந்தால்தான் உன்னுடைய நாமத்தை பலகாலம் பயில முடியும். இல்லாவிட்டால் சிவ சிவ என்ற வார்த்தையே வராது வாயிலிருந்து. சிவ சிவ என்கிற தீவினையாளர் என்றார் திருமூலர். தீவினை செய்பவர்களுக்கு எப்படி சிவசிவ நாமம் வரும்? ஏனென்றால் அந்த மந்திரத்தை, மந்திர சொல்லை தீவினைகளையெல்லாம் மாய்க்கக்கூடிய சொல்லாக திருமூலர் நமக்கு காட்டுகிறார். சிவ சிவ என்ற தீவினை மாறும். ஆகவே அந்த பாக்கியம் இருந்தால் ஒழிய அந்த பரஞ்சோதியாகிய பெருமானுடைய நாமத்தை நாம் பயிலுவது என்பது நடக்காத ஒரு செயல். அண்டங்களுக்கெல்லாம் அண்டனாக நிற்கக்கூடியவன், அமரர்களுக்கெல்லாம் அமரனாக இருக்கக்கூடிய அமரருக்கு அமரர் பெருமான் அடியேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லேன். மானா உருவாகி ஓர் மண்ணளந்தான் வாமன அவதாரம். மலர் மேலவன் பிரமன் தேடியும் காண்பரியாய், இவ்விருவரும் காணமாட்டாத ஒரு கடவுளே. நீள் நீள் முடிமீ முடி நீள்முடி வானவர் வந்து இறைஞ்சும் நெல்வாயில் அறத்துறையின் மலனே வானார் நுதலார் வலைப்பட்டு அடியேன் பலவின் கனி ஈயது போல்வதன் முன் ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அடியேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லே. இந்த பலா பழத்தை ஈ ஈக்கள் மொய்ப்பது போல்வதான். அது எதற்கு உவமையாக சொல்கிறார்? இந்த பெண்கள் வலைப்பட்டு ஈக்கள் கூட்டங்கள் மொய்ப்பது போல இருக்கிறதா இந்த அந்த பலாமர பலா பழத்தை சுற்றிலும் ஈக்கள் மொய்ப்பது போல. அது இறுதியில் என்ன ஆகிறது? அதையே சுற்றி சுற்றி வந்து அங்கேயே மாண்டு விடுகிறது. அப்படி ஆவதன் முன் ஆணோடு பெண்ணாகி நின்ற பெருமானே, அர்த்தநாரீஸ்வரனே, அடியேனும் அவ்வண்ணம் ஆகாதபடி காத்தருள் செய்வாயாக. நீர் ஊறும் நெடுவாயில் சூழ் புறவின் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே, தேரூர் நெடுவீதி நன் மாடமலி தென் நாவலர்கோன் அடித்தொண்டன் அணி ஆரூரன் உரைத்தன நற்றமிழின் மிகு மாலை ஓர் பத்து இவை கற்று வல்லார் காரூர் களிவண்டு அரையானை முன்னர் அரையானை மன்னர் அவராகி ஓர் விண்முழுது ஆள்பவரே.
யானைப்படைகளை எல்லாம் வைத்திருப்பவர்கள் மன்னர்கள். அவர்களாக ஆகிவிடுவார்களாம். யார் ஆகுவார்கள்? இந்த பதிகத்தை பாராயணம் செய்தாலே ஆகிவிடுவார்களாம். ஆரூர் உரைத்தன நற்றமிழின் மிகு மாலை ஓர் பத்து இவை கற்று வல்லவர்கள் இந்த யானை படையை வைத்துக்கொள்ள மன்னரவராக ஆகிவிட்டு விண் முழுவதையும் ஆழ்வார்கள் என்று அருளி செய்திருக்கிறார் பதிக பலனாக. நமோ பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றம் உள்ளாளை போற்றி, இன்றனுக்கு ஆறுமுகமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி.